வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
இயேசு என் நேசர்.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியில் நாம் முழு வேதாகமத்தையும் கற்று வருகிறோம். இப்போது நாம் வேதாகமத்தின் கவிதை புத்தகங்களை தியானித்து வருகிறோம். கவிதை என்பது உள்ளத்தின் மொழியாகும். இந்த கவிதை புத்தகங்கள் தேவனுடைய செய்தியை கர்த்தருடைய மக்களின் உள்ளத்திற்கு அளிக்கிறது. யோபு புத்தகத்தின் செய்தியானது இருதயம் நறுங்குண்ட தேவனுடைய மக்களுக்கு அருளப்படும் ஆறுதலான செய்தியாகும். சங்கீத புத்தகமானது கர்த்தரை ஆராதிக்கும் தேவனுடைய மக்களுக்கு மெய் மறந்த தெய்வீக இன்பத்தை அளிக்கிறது. நீதிமொழிகள் புத்தக செய்தி தேவனுடைய மக்களின் அன்றாட வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீர்க்கும் அருட்செய்தியாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகம் மனித வாழ்க்கையின் உறவு முறைகளிலும் அனுபவத்திலும் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறை ஞானத்தை நமக்கு கற்பிக்கிறது. வேதாகமம் இருதயத்தை உள்ளான மனிதன் என்று குறிப்பிடுகிறது. உள்ளான மனிதன் என்பது பொது கருத்தாகும். இதனை திட்டவட்டமாக கூறும்போது ஆவி, ஆத்துமா என்ற சொல்லை பயன்படுத்தப்படுகிறது. நீதிமொழிகள் புத்தகத்தில் ஆவி, ஆத்துமா என்ற வார்த்தைகள் 70 முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. பிரசங்கி புத்தகம் சந்தேகப்படும் கர்த்தருடைய மக்களுக்காக கர்த்தரால் கொடுக்கப்பட்டுள்ள செய்தியாகும். சில சமயங்களில் கர்த்தருடைய ஜனங்களும் சந்தேகப்படுகின்றனர். அரைக்குறையாக விசுவாச பிரமாணத்தை அறிக்கை செய்பவர்களை காட்டிலும் நியாயமாக சந்தேகப்படுபவர்கள் விசுவாசத்தில் உறுதியாக இருப்பார்கள். சந்தேகப்படுதல், கேள்வி கேட்குதல், தேடுதல், விசாரணை செய்வது ஆகிய இவை அனைத்தும் அவிசுவாசம் அல்ல. இப்படிப்பட்டவர்கள் தங்கள் விசுவாசத்தை விசாரணை செய்வதன் மூலம் தெரியப்படுத்துகின்றனர். ஆகவே தான் பிரசங்கி புத்தகத்தின் செய்தி சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதாக உள்ளது. கவிதை புத்தகத்தின் கடைசி புத்தகமாக காணப்படும் உன்னதப்பாட்டு அன்பு கூறுகிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கும் செய்தியாகும். அன்பு வயப்பட்டவர்களுக்காக கொடுக்கப்பட்டுள்ள செய்தி வேதாகமத்தில் இடம்பெற்றிருப்பது அநேகருக்கு வியப்பாக இருக்கலாம். அன்பு வயப்பட்டவர்களுக்கான தேவ செய்தியை உன்னத பாட்டில் காணலாம்.
சாலமோன் 1005 பாடல்களை எழுதியுள்ளார். உன்னத பாட்டு என்ற ஒரே ஒரு பாடலே வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த புத்தகம் கவிதை புத்தகங்களின் கடைசியில் அமைந்திருப்பது ஒரு ஆபரணம் போல் காட்சியளிக்கிறது. உன்னத பாட்டு புத்தகம் அன்பினால் நிறைந்த இருவர் தங்கள் அன்பை பரிமாறிக்கொள்ளும் பேச்சுக்களாக காணப்படுகிறது. இந்த புத்தகம் முழுவதும் இந்த பேச்சுக்கள் மிகுந்து காணப்படுவதால் 30 வயதுக்கு குறைந்த யூத வாலிபர்கள் இந்த புத்தகத்தை வாசிக்க அனுமதிக்கப்படுவதில்லை. பொதுவாக இளம் வயது போதகர்களும் இந்த பகுதியை தங்கள் பிரசங்க வாக்கியமாக எடுத்துக்கொள்வதில்லை. ஒருவேளை நாமும் இந்த புத்தகம் ஏன் வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ளது என்று கேட்கலாம். வேதாகமத்தில் இந்த புத்தகத்தின் பங்கு என்ன என்றும் கேட்கலாம். இந்த கேள்விக்கு பல பதில்கள் கூறப்படுகின்றன. இந்த புத்தகம் வேதாகமத்தில் இடம்பெறுவதற்கான முதலாவது காரணம், இது குடும்ப உறவின் புனித தன்மையை எடுத்துக் கூறுகிறது. ஆதியாகமத்தில் சிருஷ்டிப்பின் வரலாறு கொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தேவன் ஒவ்வொன்றையும் சிருஷ்டித்த பின் அது நல்லது என்று கூறினார். இவ்வாறு தேவன் அது நல்லது என்று பல முறை கூறினார். மனிதனை தேவன் சிருஷ்டித்த பின் நல்லதல்ல என்று கூறுகிறார். தேவனாகிய கர்த்தர் மனிதன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்று கூறுகிறார். பின்பு தேவன் மனுஷியை உருவாக்கினார். அப்போது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார். அது மிகவும் நன்றாயிருந்தது. இதிலிருந்து கர்த்தர் குடும்ப உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அநேக வேத சாஸ்திர அறிஞர்கள் உன்னத பாட்டு புத்தகம் வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ளதற்கு முக்கிய காரணம் தேவன் குடும்ப உறவு நல்லது என்று வெளிப்படுத்துவதற்காகத்தான் என்று கூறுகின்றனர். ஒவ்வொரு குழந்தைக்கும் குடும்ப உறவின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறி திருமணம் மட்டும் அவர்களை சுத்தமாக காத்துக்கொள்ள செய்வது பெற்றோரின் தலையாய கடமையாக கருதப்படுகிறது. இது மிகவும் கடினமான பொறுப்பாகும். வேதாகமம் கர்த்தர் நல்லவர் என்று கூறுகிறது. ஆனால் இன்று அநேகர் தேவன் கொடூரமானவர் என்று நம்புகின்றனர். தேவன் என்று கூறும்போது அவர்கள் பயப்படுகின்றனர். தேவன் கொடூரமானவர் என்பது மிக பெரிய பொய். தேவனை குறித்து கூறப்படும் பொய் வாக்கியங்களில் இதுவும் ஒன்று. இதேபோல்தான் குடும்ப உறவும் காலங்காலமாக தீமையானதாக எண்ணப்படுகிறது. இவ்வாறு அவதூறான செய்திகள் பரப்பப்படுவதால் சிலர் தங்கள் வாழ்வை தனித்தே இருந்து மோசம் போக்குகின்றனர். இன்னும் சிலர் தங்கள் திருமண வாழ்வில் சந்தோஷமின்றி குடும்ப வாழ்க்கையில் மிகவும் கஷ்டப்படுகின்றனர். உன்னத பாட்டின் முக்கிய செய்தியும் குடும்ப உறவின் புனித தன்மையை எடுத்து கூறுமாயின் அது வேதாகமத்தில் இடம்பெற்றிருப்பதில் தவறு ஏதும் இல்லை.
இரண்டாவதாக, உன்னத பாட்டு புத்தகம் இஸ்ரவேலின் தேவனாகிய யெகோவாவின் அன்பை சித்தரிப்பதாக உள்ளது என்று சில வேத சாஸ்திர அறிஞர்கள் கூறுகின்றார்கள். இந்த அன்பை பல முறை தீர்க்கதரிசிகள் வலியுறுத்துகின்றனர். யெகோவாவிற்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்களாகிய இஸ்ரவேலருக்கும் இடையேயான உறவு அன்பினால் பிணைக்கப்பட்டது என்பதை தீர்க்கதரிசிகள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்றனர். யெகோவாவிற்கும் இஸ்ரவேலர்களுக்கும் இடையிலான உறவு கணவன் மனைவி உறவிற்கும் திருமணத்திற்காக நிச்சயிக்கப்பட்ட இருவருக்கிடையிலான உறவிற்கும் ஒப்பிடப்பட்டு பேசுகிறது. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பது இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்ட பிரதான கட்டளையாகும். இந்த கட்டளையை கைக்கொள்ளுமாறு வேதாகமத்தில் பல்வேறு சூழ்நிலைகளில் இஸ்ரவேலர் அறிவுறுத்தப்படுகின்றனர். கர்த்தரிடம் நட்புறவு கொள்வது சாத்தியமா என்று கேட்கலாம். தேவனுக்கும் இஸ்ரவேலருக்கும் இடையிலான உறவு எஜமான் வேலைக்காரன் உறவு அல்ல. அது அன்பினால் கவரப்பட்ட இருவருக்கிடையிலான அன்பு போன்றது. நமது வாழ்க்கையின் நெருங்கிய தொடர்பு திருமணத்தால் உண்டு பண்ணுவதல்ல. நமது வாழ்க்கையில் மிக நெருங்கிய தொடர்பு நமக்கும் தேவனுக்கும் இடையில் உள்ள அன்பாகும். ஒரு சிறந்த மனதத்துவ நிபுணர் மனிதன் வாழ்க்கையின் எந்த ஒரு பகுதியையும் மனம் திறந்து பேசுவான், ஆனால் அவனுடைய சமய வாழ்க்கையை முழுவதுமாக மனம் திறந்து பேச மாட்டான் என்று கூறுகிறார். ஏனெனில் அவனுக்கும் கடவுளுக்கும் இடையிலான மிக நெருங்கிய உறவை அவன் பிறர் மத்தியில் பேச விரும்ப மாட்டான். நாம் நிச்சயமாக கர்த்தர் நம்மை நேசிக்கிறார் என்பதை தெரிந்திருக்க வேண்டும். அதே சமயத்தில் நாம் ஒவ்வொருவரும் அவருடைய உறவை ருசித்திருக்கவும் வேண்டும். இந்த உறவைத்தான் பழைய ஏற்பாடு பல இடங்களிலும் சுட்டிக்காட்டுகிறது. உன்னத பாட்டு புத்தகமும் தேவனுக்கும் இஸ்ரவேலருக்கும் உள்ள உறவைத்தான் இவ்வாறு உவமானமாக போதிக்கிறது. புதிய ஏற்பாட்டை நாம் வாசிக்கும்போது உன்னத பாட்டில் கூறப்பட்டுள்ள அதே உறவு சித்தரிக்கப்படுவதை காணலாம். இங்கு கிறிஸ்துவிற்கும் திருச்சபைக்கும் இடையே உள்ள உறவு சித்தரிக்கப்படுகிறது. புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவிற்கும் திருச்சபைக்கும் உள்ள உறவு மணவாளன் மணவாட்டி உறவு என்றே கூறப்பட்டுள்ளது. திருச்சபை மணவாட்டியாகவும் கிறிஸ்து மணவாளனாகவும் சித்தரிக்கப்படுகிறார். இயேசு கிறிஸ்து யோவானிடத்தில் வந்தபோது இவர் உலகத்தின் பாவங்களை சுமந்து திரிகிற தெய்வ ஆட்டுக்குட்டி என்றும் அவரை பின்பற்றி நடவுங்கள் என்றும் கூறினார்.
பின்னர் ஒரு சமயம் ஜனங்கள் யோவானிடத்தில் வந்து, ரபி, உம்மோடே கூட யோர்தானுக்கு அக்கறையில் ஒருவர் இருந்தாரே, அவரை குறித்து நீரும் சாட்சி கொடுத்தீரே, இதோ அவர் ஞானஸ்நானம் கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடத்தில் போகிறார்கள் என்றார்கள். இதற்கு யோவான் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். இந்த சந்தோஷம் இப்போது எனக்கு சம்பூர்ணமாயிற்று என்று கூறினார். உன்னத பாட்டில் கூறப்பட்டுள்ள செய்தியைத்தான் புதிய ஏற்பாட்டிலும் நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் உள்ள உறவு மணவாளன் மணவாட்டி உறவு போன்றது. உன்னத பாட்டில் இது ஓமானமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்கும் இடையில் இருக்க வேண்டிய உறவு உன்னத பாட்டில் ஒரு சிறந்த ஓமானமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, உன்னத பாட்டு புத்தகத்தை படிக்கும்போது நம்மை மணவாட்டியாக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்து என்னிடம் எதை விரும்புகிறார், அவருடைய சித்தத்தை நாம் எவ்வாறு நிறைவேற்றுவது என்ற சிந்தையுடன் வாசித்து பயனடைய வேண்டும். தேவன் ஆதியில் ஏதேன் தோட்டத்தில் மனிதர்களோடு உறவாட விரும்பினார். அவர்களோ அவருடன் உறவாடுவதை உதறி தள்ளினார்கள். இதனால் பாவம் அவர்களை சூழ்ந்தது. அவர்களுடைய வாழ்க்கையும் கடினமானது. ஆனால் தேவன் அவர்கள் விருப்பப்படியே விட்டுவிடவில்லை. தம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும் ஒரு விசுவாசியை கண்டுபிடித்து அவனோடு உறவாட ஆரம்பித்தார். இந்த தேவ உறவு தேவனுக்கு கீழ்ப்படியும் ஒரு ஜனக்கூட்டத்தையே உருவாக்கிற்று. அவர்கள் இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இவர்கள் துன்பப்பட்ட போது தேவன் மனதுருகி அவர்களை எகிப்திலிருந்து ரட்சித்தார். இவர்களுக்கு ஒரு தேசத்தையும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தார். ஆனாலும் சரித்திரத்தை உற்று நோக்கும்போது இவர்கள் வாழ்ந்திருந்த காலங்களில் தேவனை உதறி தள்ளிவிட்டு தாங்கள் அடிமைகளாயிருந்த காலத்தில் தேவனை அண்டினர். கிருபையும் இரக்கமும் மிகுந்த தேவன் ஒவ்வொரு முறையும் இவர்களை புதுப்பித்து இவர்களோடு உள்ள உறவை புதுப்பித்துக் கொண்டார். காலம் நிறைவேறின போதோ தம்முடைய ஒரே பேரான குமாரனை இவ்வுலகிற்கு அனுப்பி உலகையே தம்மிடம் சேர்த்து கொண்டார். குமாரனை பின்பற்றுவோர் விசுவாச திருச்சபையின் அங்கத்தினர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். இவர்களைத்தான் புதிய ஏற்பாடு மணவாட்டி என்று அழைக்கிறது. மணவாளனின் சித்தத்தை நிறைவேற்றுவதே மணவாட்டியின் தலையாய பணியாகும். இதை உணர்ந்தவர்களாய் செயல்பட திருச்சபை அழைக்கப்படுகிறது.
இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் சித்தத்தை அறிந்திருக்கிறோமா? கிறிஸ்துவின் சித்தத்தை செய்கிறோமா? கிறிஸ்துவின் சித்தத்தை செய்ய நம்மை ஒப்பு கொடுப்போமா? மணவாட்டியாகிய திருச்சபை கிறிஸ்துவின் பணியை செய்யும் போதுதான் மணவாளனாகிய கிறிஸ்து நம்மில் பிரியப்படுவார். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். நாம் உன்னத பாட்டு புத்தக ஆராய்ச்சியை துவங்கினோம். இயேசு என் ஆத்துமநேசர் என்ற தலைப்பின் கீழ் நமது ஆராய்ச்சியை துவக்குவோம். இந்த புத்தகம் புதிய ஏற்பாட்டில் கூறப்பட்டுள்ள உவமானமான மணவாட்டியான திருச்சபைக்கும் மணவாளனான கிறிஸ்துவுக்கும் இடையான நட்புறவை குறிக்கிறது என்று படித்தோம். இது உண்மையிலே ஒரு உவமான புத்தகமாகும். இந்த புத்தகத்தை நாம் மிகவும் ஆழமாக படிக்கும்போது இந்த அழகான அன்பு பாடல் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவுக்கும் ஒரு விசுவாசிக்கும் இடையேயான தனிப்பட்ட நட்புறவை குறிக்கும் நட்புறவாக உள்ளது என்பதை புரிந்து கொள்வோம். ஆகவே இந்த பாடலை நமது தனிப்பட்ட வாழ்வோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே ஆகும். புதிய ஏற்பாட்டில் நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து, நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள் என்று யோவான் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் கூறுகிறார். மேலும் இயேசு கிறிஸ்து, ஒருவன் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து வாசம் பண்ணுவோம் என்று யோவான் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் கூறுகிறார். இயேசு எந்த நேசரே கண்டேன் வேத நூலிலே என்று ஒரு அருமையான பாடலை நாம் பாடுவோம். ஆனால் நாம் உண்மையிலே இயேசுவை நேசிக்கிறோமா? நாம் இயேசுவில் கொண்டுள்ள அன்பு தொடர்ந்து நீடித்திருக்கிறதா? நாம் இயேசு நம்மை நேசிக்கிறார் என்று அறிந்திருக்கிறோமா? ஒரு முறை ஒரு பிரசித்தி பெற்ற தேவ ஊழியரிடம், எப்போதும் உங்கள் மனதில் எழும் ஆழ்ந்த சிந்தனை என்ன என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர் கூறிய பதில் என்ன தெரியுமா? இயேசு என்னை நேசிக்கிறார். இதனை வேதாகமத்தின் மூலமாக வாசித்திருக்கிறேன், என் வாழ்க்கையில் ருசித்திருக்கிறேன் என்று பதில் கூறினார். இது எவ்வளவு கருத்துள்ள வாக்கியம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இயேசு நம்மையும் நேசிக்கிறார். இதனை நாம் எப்போதாவது யோசித்ததுண்டா? இதைத்தான் உன்னத பாட்டு செய்தியும் நமக்கு கூறுகிறது. நமக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே இருக்க வேண்டிய நட்புறவைத்தான் உன்னத பாட்டு மிகவும் அழகாக படம் பிடித்து காட்டுகிறது.
இப்போது உன்னத பாட்டு 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தையும் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தையும் வாசிக்கிறேன், கேளுங்கள். என்னை இழுத்துக்கொள்ளும், உமக்கு பின்னே ஓடி வருவோம். ராஜா என்னை தமது அறைகளில் அழைத்து கொண்டு வந்தார். என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார். என்மேல் பரந்த அவருடைய கொடி நேசமே. இங்கே நாம் இரண்டு காரியங்களை கவனிக்க வேண்டும். முதலாவது, என்னை தமது அறைகளில் அழைத்து கொண்டு வந்தார். இரண்டாவது, என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார். இந்த இரண்டு காரியங்களும் நமக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள அந்நியோன்ய உறவை குறிக்கிறது. இதே அந்யோன்ய உறவை குறித்து இயேசு மலை பிரசங்கத்தில் கூறுவதை நாம் சற்று சிந்திப்போம். இயேசு கிறிஸ்து நமக்கும் கர்த்தருக்கும் உள்ள உறவு வெளியரங்கமாகவும் வீதிகளின் சந்திகளிலும் காணப்பட வேண்டாம் என்று கூறுகிறார். நாம் ஜெப வீரர்கள் என்பது மற்றவர்கள் நம்பும்படியாக ஜெப ஆலயங்களிலும் வீதிகளின் சந்திகளிலும் நின்று ஜெபம் செய்ய வேண்டாம் என்று இயேசு கூறுகிறார். உண்மையாக தேவனிடம் உறவு வைத்துக் கொள்ள விரும்புபவர்களுக்கு இயேசு கூறுவது என்னவென்றால், நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்போது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார் என்று கூறுகிறார். நமது ஜெபம் நமக்கும் தேவனுக்கும் மட்டுமே உள்ள உறவாக இருக்கிறபடியால் நம்மை அந்தரங்கத்தில் ஜெபிக்குமாறு இயேசு வலியுறுத்துகிறார். 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்து வந்த ஒரு தேவ மனிதர், பரிசுத்த இயேசுவே, என் இருதயத்தில் நீர் தங்குவதற்காக மாசற்ற மிருதுவான மெத்தையை ஆயத்தப்படுத்தியிருக்கிறேன் என்று பாடுகிறார். நமது இருதயம் இயேசு தங்கும் இடமாக அமைந்துள்ளதா? உன்னத பாட்டிலும் என்னை அவர் தமது அறைகளில் கொண்டு வந்தார், பின்னர் விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார் என்று கூறப்பட்டுள்ளது. இங்கு அறை என்பது இயேசு கிறிஸ்துவோடு நமக்குள்ள நெருங்கிய நட்புறவையும், விருந்து சாலை என்பது நாம் தேவனை ஆராதிப்பதையும் கிறிஸ்துவின் பேரில் உள்ள விசுவாசத்தை அறிக்கை செய்வதையும் குறிக்கிறது. யாரும் இல்லாத இடத்தில், யாரும் நம்மை பார்க்காத வேளையில் நாம் இயேசுவிடம் ஜெபிக்கிறோமா? இல்லையெனில் சபை ஆராதனைகளிலும் பலர் கூடும் இடங்களில் மட்டுமே நாம் இயேசுவை ஆராதிக்கிறவர்களாக காணப்படுகிறோமா? நாம் நமது வீட்டில் உள்ள ஜெப அறையில் தனிமையில் இயேசுவை ஆராதிக்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும். இதைத்தான் இந்த பகுதி நமக்கு வலியுறுத்துகிறது. இரண்டாவதாக, அன்பர்கள் இருவருக்கிடையில் உள்ள ஐக்கியம் அடிக்கடி முறிவுபடுவதையும் நட்புறவில் விரிசல் ஏற்படுவதையும் நாம் காண்கிறோம். ஆனால் அவர்களது ஐக்கியம் மணவாளனால் முறிக்கப்படவில்லை. மணவாட்டியே அவர்களது நட்புறவில் விரிசல் ஏற்படவோ முறிவு ஏற்படவோ காரணமாகிறாள்.
நமக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள ஐக்கியம் கால காலமாக தொடர்புடையதாய் இருக்க வேண்டும். நாம் இயேசுவைப் போல் ஒளியில் நடக்கிறவர்களாயிருந்தால் அவரோடும் அவர் தம் பிள்ளைகளோடும் ஐக்கியமாயிருப்போம். ஒருவேளை நாம் அவரோடு இருக்கிறேன் என்று சொல்லியும் இருளிலே நடப்போம் என்றால் நாம் பொய் சொல்கிறவர்களாகிறோம். கிறிஸ்து இருளிலே வாழ்பவர்களோடு வந்து வாசம் பண்ண மாட்டார். நாம் அவரோடு ஐக்கியமாக இருக்க விரும்பினால் நாம் இருளினின்று வெளிச்சத்திற்கு வர வேண்டும். நாம் இருளினின்று வெளிச்சத்திற்கு வரும்போது இயேசு நம்மிலே வந்து வாசம் பண்ணுகிறார். நமக்கும் இயேசுவுக்கும் உள்ள உறவு அடிக்கடி முறிந்து போகிறது. நமக்கும் இயேசுவுக்கும் இடையான உறவு முறிந்து போவதற்கு நாமே காரணமாகிறோம். இயேசுவுடனான நமது உறவு முறிந்து போகும்போது என்ன நேரிடுகிறது என்பதை 2ஆம் அதிகாரம் 9ஆம், 10ஆம், 14ஆம் வசனங்களில் காண்கிறோம். என் நேசர் வெளிமானுக்கும் மரைக்குட்டிக்கும் ஒப்பாயிருக்கிறார். இதோ அவர் எங்கள் மதிலுக்கு புறம்பே நின்று பலகணி வழியாய் பார்த்து கிராதியின் வழியாய் தமது மலர்ந்த முகத்தை காண்பிக்கிறார். என் நேசர் என்னோட பேசி, என் பிரியமே, என் ரூபவதியே, எழுந்து வா. கன்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகத்தை எனக்கு காண்பி, உன் சத்தத்தை நான் கேட்கட்டும். இயேசுடனான உறவு முறியும் போதும் நாம் மணவாளனாகிய இயேசுவை நமக்கு புறம்பே இருக்கிறவராக காண்கிறோம். மணவாளனாகிய இயேசு நமக்குள் வர முயற்சிப்பதை நாம் 5ஆம் அதிகாரம் 2ஆம், 4ஆம், 5ஆம், 6ஆம் வசனங்களில் காண்கிறோம். நான் நித்திரை பண்ணினேன், என் இருதயமோ விழித்திருந்தது. கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் நேசர் தமது கையை கதவு துவாரத்தின் வழியாய் நீட்டினார். அப்போது என் உள்ளம் அவர் நிமித்தம் பொங்கினது. என் நேசருக்கு கதவை திறக்க நான் எழுந்தேன். பூட்டின கைப்பிடிகள் மேல் என் கைகளிலிருந்து வெள்ளை போலமும் என் விரல்களிலிருந்து வாசனையுள்ள வெள்ளைப்போளமும் வடிந்தது. என் நேசருக்கு கதவை திறந்தேன். என் நேசரோ இல்லை, போய்விட்டார். அவர் சொன்ன வார்த்தையால் என் ஆத்துமா சோர்ந்து போயிற்று. அவரை தேடினேன், அவரை காணவில்லை. அவரை கூப்பிட்டேன், அவர் எனக்கு மறு உத்தரவு கொடுக்கவில்லை. இதற்கு ஒப்பான வசனத்தை வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் காணலாம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான்.
இது கிறிஸ்துவுக்கும் ஒரு தனிப்பட்ட விசுவாசிக்கும் இடையேயான உறவை காட்டுகிறது. இயேசு பொறுமையாக இதய கதவை தட்டி கொண்டு நிற்கிறார். அவர் ஒருவன் திறக்கும்படியாக பலவந்தம் பண்ண மாட்டார். ஒருவன் கதவை திறந்து இயேசுவை உள்ளே அழைத்தால் அவர் வர ஆயத்தமாயிருக்கிறார். இதே கருத்தைத்தான் உன்னத பாட்டும் வெளிப்படுத்துகிறது. மணவாட்டியின் நிலையை நாம் கவனிக்கும்போது, மணவாளன் வந்து கதவை தட்டும்போது மணவாட்டி அறை வீட்டில் இருக்கிறாள். அவள் தன்னை பரிமள தைலங்களால் அலங்கரிப்பதிலேயே கவனமாக இருக்கிறாள். மணவாளன் தட்டிக்கொண்டே இருக்கிறார். மணவாட்டி தன்னை முழுவதுமாக அலங்கரித்த பின் சென்று கதவை திறக்கிறாள். ஆனால் மணவாளன் சென்று விட்டார். இதே நிலையைத்தான் நாம் இன்று திருச்சபையிலும் காண்கிறோம். திருச்சபை தன்னை உயர்த்தி காட்டுவதிலேயே கவனம் செலுத்துகிறது. திருச்சபை கிறிஸ்துவோடுள்ள உறவை பலப்படுத்த இயேசு கிறிஸ்துவையே உயர்த்தி காட்ட வேண்டும். மணவாட்டி மணவாளனை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அவள் அவருடைய ஆடுகளை குறித்த கரிசனையோடு இருக்க வேண்டும். திருச்சபையானது சபையினரை குறித்த கரிசனை கொண்டிருக்க வேண்டும். யோவான் சுவிசேஷத்தின் கடைசி அதிகாரத்தை வாசித்து பார்ப்போம் என்றால் இது நமக்கு புரியும். இயேசு 3 முறை பேதுருவிடம், நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று கேட்டு என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று கூறுகிறார். நாமும் இயேசுவை நேசித்தால் அவரது ஆடுகள் மேல் கரிசனை கொண்டிருக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். சாலமோனின் உன்னத பாட்டு இருதயத்தின் மொழியில் பேசுகிறது. நமது இருதயத்தின் மிக முக்கிய உணர்ச்சி அன்பு ஆகும். இந்த புத்தகம் நாம் எப்போதும் கொண்டிருக்க வேண்டிய அன்பை குறித்து பேசுகிறது. நமது மிக முக்கிய நட்புறவு என்பது நாம் நமது மனைவி இல்லையெனில் கணவனிடம் கொண்டுள்ள அன்பு அல்ல, மாறாக இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டுள்ள அன்பாகும். அன்பை தெளிவாக அறிந்து கொள்ள நாம் தேவனை அறிய வேண்டும். ஏனெனில் தேவன் அன்பாயிருக்கிறார். அன்பானவர்களே, உன்னத பாட்டில் இருவருக்கு இடையிலான நட்புறவு தேவனிடம் நாம் கொண்டுள்ள நட்புறவுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஒருவேளை நாம் இந்த நட்பின் தன்மை மற்றும் சிறப்பு என்ன என்ற கேள்விகளை கேட்கலாம். அன்பு என்பது தனிப்பட்டது, அந்யோன்யமானது, நெருக்கமானது, சுயலாபம் கருதாதது, விட்டு கொடுக்கும் தன்மையுடையது, திருப்தி அளிக்கக்கூடியது, பலன் அளிக்கக்கூடியது, அணையாது, நிரந்தரமானது. இதுதான் உன்னத பாட்டின் முழுமையான செய்தி. இந்த செய்தியை சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், இயேசு என்னை நேசிக்கிறார், இதை நான் அறிந்திருக்கிறேன், ஏனென்றால் வேதாகமம் இதை கூறுகிறது என்று கூறலாம். நாம் இயேசுவை நேசிக்கிறோமா? நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள் என்று இயேசு கூறுகிறார்.
அன்பானவர்களே, 1 சாமுவேல் 2 சாமுவேல் புத்தகங்களின் துணைநூல் ஆயத்தமாக உள்ளது. தேவைப்படுவோர் எங்களுக்கு எழுதி இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய நிகழ்ச்சி மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு எழுதி தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.